நான்கு நாட்களின் முடிவில் வரும் பொங்கல் தமிழர்களின் வாழ்க்கையிலும் பாரம்பரியங்களிலும் மிகச் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. காணும் என்ற சொல்லுக்கே வாழ்க்கையை பார்ப்பது, உறவு உறவுகளை காண்பது, இயற்கையை பார்ப்பது என்று பொருள். இந்த நாளில் குடும்பத்தினருடன் ஆற்றங்கரைகள், தோட்டங்கள் மற்றும் பூங்காக்கள் போன்ற அமைதியான இடங்களில் நேரத்தை செலவிடுவது வழக்கம். காணும் பொங்கல் என்பது உணவின் திருவிழா மட்டுமல்ல, உறவின் திருவிழாவும் கூட என்பதற்கான சாட்சி இந்த நாள். குடும்ப பந்தங்களை உறுதி செய்வதும், உறவுகளை மதிப்பதும், ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்வதும் காணும் பொங்கலின் முக்கிய நோக்கம். காணும் பொங்கல் நமக்கு சொல்லும் மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், வாழ்க்கையை காண வேண்டும், உழைப்பை காண வேண்டும், குடும்பத்தை காண வேண்டும், இயற்கையை காண வேண்டும், உறவுகளை காண வேண்டும். அதை பார்த்த பிறகு நன்றி சொல்ல தெரிய வேண்டும். நன்றி சொல்ல தெரியாத சமுதாயத்துல சந்தோஷம் உண்டாய் உண்டாகாது. நன்றி உள்ள இடத்தில் செழிப்பு வரும். நாம் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் இந்த ஒரு நாளை குடும்பம், உறவு, இயற்கை இவை மூன்றுக்கும் கொடுக்கலாம். அதுதான் காணும் பொங்கலின் உண்மையான அற்புதம். இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துகள். இன்றைய நாள் நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அமையட்டும்.